4G போச்சு.
வந்துட்டோமா?
வந்துச்சா? வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இரு. நோட்டிஃபை மீயா? அப்கமிங்கா? இது ரெஃப்ரெஷ் பண்ணி பார்க்கலாம். ஆ, வந்துச்சு வந்துச்சு.
ம்,
ஓகே, வந்தாச்சு.
வந்துட்டோம். வந்துதான்.
ஆ, வந்துச்சு வந்தாச்சு. ரெக்கார்ட் அடிக்குதா?
இல்லை இல்லை, அது எக்கோ அடிக்குதா கேங்க.
ஆ, இல்லை இல்லை, அக்கோ அடிக்கல.
வந்துட்டோம். சரி, ஓகே, வந்தாச்சுன்னு நினைக்கிறோம்.
வந்தாச்சு வந்தாச்சு. கைஸ், வந்தாச்சு
வணக்கம் நண்பர்களே.
நண்பர்களே. அப்புறம் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னாச்சுன்னா, ஒரு அமங்கஸ்.
என்னாச்சுன்னா இன்னைக்கு யுவராஜுக்கு வந்து காதல் தோல்வி நடந்திருக்கு.
எனக்கு என்னாச்சு? காதல் தோல்வியா? எனக்கா? என்ன ப்ரோ சொல்கிறீங்க?
கேளுங்க, அது என்னன்னு கேளுங்க. நீங்கள்
ஆ, சொல்லுங்கள், என்ன கதை? என்னாச்சு சொல்லுங்கள்.
காதல் தோல் இவரு ஒரு பொண்ணுக்கிட்ட ப்ரப்போஸ் பண்ண போகிறாரு. ஆனால் திரும்பி பார்த்தா அது பையனாக இருந்துச்சு.
ஓ, நான்
மன உளைச்சல் அவர் திரும்பி வந்திருக்கிறார்.
சிட்
சரி, ஓகே, இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம்?
எப் Fear to fathom.
Fear to fathom, பயத்தோட ஆழத்துக்கு போய் நாம் விளையாட போகிறோம்.
பயத்தின் ஆழம்னா என்ன தெரியுமா? ஆழத்தில் போய் உங்களுக்கு வந்து சரி, இப்போதைக்கு எதுவும் பேச வேண்டாம், டக்குன்னு வரமாட்டேது.
சரி, ஓகே, நம்ம கேம்குள்ளே போகலாம்.
ஓகே, போகலாம். சரி, ஓகேவா?
பேசி உங்களை போர் அடிக்க விரும்பலை.
ஸோ இதான் fear to fathom home alone first episode உள்ளே போக போகிறோம்.
போல போகிறோம்.
ஓகேங்களா? ஓகே, ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம், இது மட்டும் போட்டு வந்துடலாம்.
ஒரு நிமிஷம்,
வெயிட் பண்ணுங்க கைஸ். எங்கடா அது இவ்வளோ நேரம் சுற்றுது?
ஒரே நிமிஷம் இருங்க, நானும் வந்தாராம். 2 மினிட்ஸ்.
என்னாச்சு? பச்சா இங்கே அது ஷேர் காப்பி இதை போட்டுட்டு வந்துட்டோம்னா கொஞ்சம் வேலை முடிஞ்சிடும் எனக்கு.
நானும் போய் பார்க்குறேன் எப்படி இருக்குது வருதுன்னு.
ஓகே, எல்லாம் கரெக்டாக தான் வருது. நான் டன் கொடுத்துட்டு இங்கே யூடியூப். ஓகேடா, போட்டாச்சு. மென்ஷன் பண்ணுமா உனக்கு?
ஆ, பண்ணிடுறேன் பண்ணிடுறேன்.
மென்ஷன் பண்ணிடுறேன். இது இனிமேல் அடுத்து இன்னொரு மிரர் வச்சுட்டோம், இன்னொரு ஸ்க்ரீன் வச்சிட்டோம்னு வச்சுக்கேன், ஈஸியாக டக்குன்னு அப்படி இந்த சைடில் அப்படியே போட்டு வச்சுருப்போம், அப்படியே டக்குன்னு போட்டுடலாம்.
ம் ஓகே. ம், ஸோ வாங்க, வெயிட் பண்ணுறாங்க நமக்காக.
பாரி. ஆ, அதான் வந்துட்டேன் வந்துட்டேன் வந்துட்டேன். பாரி ஏன்டா
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். செட்டப் பண்ணிக்கிறேன். கண் வருதா? வருதா?
வரல? ஒன்று சொல்லிட்டாது எடு.
ம்,
வருதா?
ஆ, இப்போ வருது.
சரி ஓகே,
ம்
ஆரம்பிச்சிடலாமா கைஸ்?
ஆரம்பிக்கலாம்.
ஃபஸ்ட்டு எபிசோடு ஓகேங்களா? ஃபஸ்ட் எபிசோடு உள்ளே போக போகிறோம். எபிசோடு home alone, தனிமையின் வீடு.
ஃபஸ்ட் எபிசோடு என்னது? First episode home alone, தனிமை வீடு. நீங்கள் ஹோம் அலோன் அந்த படத்தோட காமெடின்னு நினைக்காதீங்க.
இல்லை இல்லை, Fears to Fathom episode 1 ஆரம்பம்.
இது வந்து பயம் ஆரம்பிச்சிருச்சு.
ஆரம்பம் ஜூலை 12.
வீட்டு தனிமையான வீடு, வீட்டில் தனிமையாக இருக்கும்.
ஜூலை 12 என்ன நடந்துச்சு?
பாப்போம்.
I don't want to put this up.
ஓ, ரெடிட்டில் போட தேவையில்ல எனக்கு. ரெடிட்டில் போட விருப்பம் இல்லை.
இப்போ இல்லை, ஜஸ்ட்
ஆனால் இது ஒரு ஃபிக்ஷனாக இருக்க வாய்ப்பு இருக்குது.
உங்கள் ரூமில் யாரும் இல்லையா?
வேற இல்லை.
கம்மனா அங்கே வச்சுட்டுமா? I guess I will just start.
I guess I will start.
Okay, இப்போ நான் தொடங்க போகிறேன். தொடங்கலான்ட்டு இருக்கேனா?
ஆமாம், தொடங்க போகிறோம்.
இதான் நல்ல நேரம். It was the middle of the summer. ஓ, சம்மரோட ஒரு நடுப்பகுதி.
கோடை காலத்தோட நடுப்பகுதி. எங்கள் அப்பா அம்மா வீக்கெண்டில் என்னை விட்டுட்டு ட்ரிப் போயிருக்காங்க.
ட்ரிப்பு போயிடுவாங்க. எனக்கு புரியல, பையனை விட்டுட்டு என்ன ட்ரிப்பு போகிறது?
இன்னொரு பையனுக்காக இருக்கலாம்,
எனக்கு இது புதுசாக இருக்கு.
இன்னொரு பையனுக்காக இருக்கலாம்.
ஓ, இன்னொரு பையனுக்காக. ஆ சரி, right.
It mean I was all myself weekend.
என்ன இன்னொரு பையன் தெரியலையே. Okay. And also feel mention that sleep schedule was really messed up and around this time.
Press கொடுத்துட்டீங்களா?
இல்லை, நான் எதுவும் கொடுக்கலையே, அதே போயிடுச்சு.
அதே போயிடுச்சு.
நம்ம கரெக்டாக படிக்கல.
ஏ என்னடா போலீஸா?
இல்லை இல்லை, ஏதோ சத்தம் கேட்குது, ஏதோ சத்தம் கேட்குது காய்ஸ்.
என்னாச்சு? ஓ நவுருங்க.
ஓ, நான் தான் போகணுமா? நான் ஏதோ ஸ்டோரி போயிட்டுருக்கு.
அட ஆ,
இல்லை, ஸ்டோரி ஏதோ போயிட்டுருக்குன்னு நினச்சேன். என்னடா அது?
இந்த சைடு திரும்ப, இந்த சைடு, இந்த சைடு.
எங்கடா அது?
அலாரம்.
ஆடா, 8 மணிக்கு என்னடா ஆலாம்?
என்னோட எதிரி இவன் தான்.
காலை 8 மணி, நைட்டு 8 மணி என்னடா?
நைட்டு நைட்டு நைட்டுன்னு நினைக்கிறேன்.
எனக்கு புரியல, எனக்கு புரியல.
ஜன்னல் இருட்டா இருக்கே. நைட்டு 8 மணி,
நைட்டு 8 மணிக்கு, நைட்டு 8 மணிக்கு என்னடா அலாரம் வைக்க போகிறாங்க?
நைட்டு காலையில் சத்தம் கேட்குது.
இல்லை, நான் தான் நடக்கிறேன், நான் தான் நடக்கிறேன்.
ஓ நடக்கிறியா?
ஏதோ எட்டி பார்ப்போம் எதா இருக்கான்னு.
நெஞ்சே வெடிச்சிருச்சு எனக்கு.
ஏய், இது ஐஸ்கிரீம் படத்தில் வர வீடு மாதிரியே இருக்குது.
ஆ
ஐஸ்கிரீம் படத்தில் வர வீடு மாதிரியே இருக்குது.
ஆமாம், அதே ஜன்னல். நைட்டு 8 மணி, காலையில் 8 மணியா? புரியலையே.
காலைல 8 மணி.
சி, காலையிலையா அது?
அதான் சொன்னேன், நைட் 8 மணிக்கு எதுக்கு அலாரம் வைக்கணும்?
Sorry sorry sorry. Message, அம்மா இடம் மெசேஜ் வந்திருக்கு.
அம்மாட்ட தான் மெசேஜ் வந்திருக்கு. எப்படி பார்க்குறது? எஸ்கேப் அமுக்கணுமா? ஓ, dad and I have Sunday evening. அவங்க திரும்ப வந்துடுவாங்களாம், சண்டே ஈவினிங் வந்துடுவாங்களாம்.
ஆ ஓகே ஓகே.
Why are you being so பேரனாய்டா? Paranoid means தனியாக விட்டுறாங்களா?
வேற என்ன? ஆ mom, I am 14.
Think I gonna,
ஓ நான் 14. ஓ 14 வயசு பையன் தண்ணி விட்டு போயிருக்காங்க வீட்டில்.
oh okay okay, think I am gonna take a little nap.
Think I am going to take little. ஓ நான் குட்டி தூக்கம் போட்டுக்கலான் இருக்கேன்.
தூக்க போட போகிறேன். Probably gonna order some pizza. Yes, pizza வாங்க போகிறோம். no.
No need to order anything. எதுவுமே ஆர்டர் பண்ணாத, எல்லாம் அம்மா மாதிரி தான்.
ஓ, எல்லாம் அவங்க செஞ்சு வச்சுருக்காங்களா? என்ன உள்ள புளி சாதம், லெமன் சாதம் செஞ்சு வச்சுருப்பாங்க.
Already made for லசானியா லசானியாங்க.
லசானியா லசாங்கனா ஏதோ செஞ்சுருக்காங்க இந்த மார்னிங்.
லசானியா
செக் the fridge, ஃப்ரிட்ஜை செக் பண்ணி சொல்கிறாங்க. Mason Oliver how செம் yeah crap I totally forgot probably gonna to ஓ ஃப்ரெண்டா?
ஃப்ரெண்டுன்னு நினைக்கிறேன்.
Lol same.
lol same நானும் தான். My parents out.
My parents are out of the night, wanna come over, we can play with Mario கார்ட்னு ஒரு கேம் விளாட்லாமான்னு கேட்குறான்.
Okay okay.
I let you know, உனக்கு அதை பற்றி தெரியுமான்னு கேட்குறானா?
ம்.
ஓகே கால் ஜோஸ் டூ, ஜோஸுக்கு கால் பண்ணு.
நான் உனக்கு சொல்கிறேன் எப்போ விளாட்லான்ட்டுன்றான்.
ஓகே போகலாம்,
I can't promise, வர முடியாது என்னால் ப்ராமிஸ் பண்ண முடியாது, நான் பார்க்குறேன், வர முடிஞ்சால் பார்க்குறேன் அப்படின்ட்டுருக்கான்.
வர முடியாதுன்னு. ஆ ஓகே சரி ஓகே. கீழே ஏதோ போகுது. ஃப்ரிட்ஜு பார்க்க சொன்னாங்களா? ஃப்ரிட்ஜில் ஏதோ என்னது க்ரௌச்சா?
ஃப்ரிட்ஜில் ஏதோ லசானியா வச்சுருக்கான்.
எதுக்கு?
ஏ சத்தம் கிடச்சி. க்ரௌச்சா? இந்த சைடு க்ரௌச் பண்ணி சி சி எழுத்து. ஓ அப்படி பார்த்துக்கலாமா?
ஓ ஓகே ஓகே ஓகே.
வெளியே வெளியே எதுவும் நடக்க போகுது. அப்போ வெளியே ஏதோ நடக்க போகுது.
ஆமாம் ஏதோ இருக்குது. கதவுல லசானியா இருக்குன்னாங்க. ஆ எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
ஓ லசானியா.
ஃபுட் வாஸ் ரொம்ப கோல்டாக, ரொம்ப உரையும் சூடுபடுத்தணுமா?
ஓ சூடுபடுத்த சொல்கிறான்.
எதுலடா போட்டு சூடுபடுத்துறது?
மைக்ரோ ஓகே மைக்ரோ அங்கே
மைக்ரோவேவ் மைக்ரோவேவ் த்ரோவா?
க்ரௌச் குமிஞ்சி. ஏய் ஏடா த்ரோ பண்ண சாப்பாட்டை?
இல்லை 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 இல்லைடா, அதுதானே சொல்லுச்சு.
ஃபுட் வாஸ் கோல்டு. இதான் அங்கே கீழே இருக்க பாரு, கீழே கீழே மைக்ரோ.
ஆ
ஆ உள்ள வச்சாச்சு.
ஓகே ஓகே ஓகே.
ஆன் பண்ணுங்க.
உள்ளே வச்சாச்சு.
ஆன் ஆகிடுச்சா?
ஆன் ஆயிடுச்சு ஆன் ஆயிடுச்சு. சத்தம் கேட்குது சத்தம் கேட்குது.
Okay okay.
Food was heating up.
Food was heating up.
இப்போ அடுத்து என்ன பண்ணணும்? ஐயோ
ஏய்
இப்போ அடுத்து என்ன பண்ணணும்?
இது சத்தங்க இருக்குது.
இது என்னது? இது சுடுற மாதிரி தெரியலையே.
வண்டி ஏதோ போகிற மாதிரி இருந்துச்சு.
அதான் அதான் அதான். I think முடிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை ஃபுட் வாஸ். ஆ ஓ டிவி பார்த்துட்டே நான் சாப்பிட்டேன் அன்னைக்கு.
ஆ okay okay. TV முன்னாடி போய் நம்ம பையன் டிவி எங்கே இருக்குது?
ஆஹா இதான் அங்கே ஹாலில் இருக்கு, ஹாலில் இருக்கு.
எனக்கு ஒரு டவுட்டு. இப்போ உங்கள் அம்மா அப்பா இப்படி வீட்டில் போயிட்டாங்க, நீங்கள் தனியாக இப்படி உட்காந்துருப்பீங்களா? நாளாக வாய்ப்பே இல்லை.
உட்காந்துட்டு இருப்பேன்.
ஒரு நாள் ரூமில் போய் லாக் பண்ணிக்கிட்டேன்.
அப்படிங்களா?
ஆமாம், நீங்கள் வேறு பயம்.
டீ போடுங்கப்பா. வச்சிருக்க போய் எப்போ டீ போடுங்க முன்னாடி போய்.
இருங்க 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 வச்சுட்டு.
சத்தம் ஒரு மாதிரி கேட்குது. இல்லை இல்லை இதில் தான், இதில் கேட்க சத்தம் ஒரு மாதிரி.
Okay okay
music music
இருங்க. தூக்கி என்னடா அது இதுக்குள்ளேயே போகுது? இல்லை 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 இருங்க ஒரு நிமிஷம். தூக்கி வீசிட்டு
தூக்கி கீழே போடாதீங்க. ஆ மண்ணாக இருக்குமே.
திங்கட்டுங்க, திங்கட்டும்.
ஓ
எனக்கு என்ன வந்துச்சு? சாப்பாடு எடுத்துட்டு.
சீக்கிரம் உட்காருங்க.
ஓ I like to வாட்சிங். ஓ சாப்பிடும்போது அவனுக்கு இந்த மாதிரி
மேலே மேலே டிவி பாருங்க. டிவியில் என்ன ஓடுதுன்னு
இல்லை, இதை கீழே போட்டு இப்படி சாப்பிட்டாதான் அந்த சாப்பாடு. ஏய் யாரோ மேலே போகிறாங்க பார்த்தீங்களா?
யாரு
நான் பார்த்தேன் நான் பார்த்தேன், யாரோ மேலே போனாங்க. நான் பார்த்தேன் நான் பார்த்தேன். இருங்க இரு ஃபஸ்ட்டு சாப்பாடு தான் முக்கியம்.
மேலையா?
ஒரு நிமிஷம் சாப்பிட்டுக்கிறேன்.
உண்மையாக சொல்கிறீங்களா? இல்லை
உண்மை தான் சொல்கிறேன், உண்மை தான் சொல்கிறேன். I was already feeling very sleepy after eating the food. நான் மேலே பார்த்தேன் பார்த்தேன், யாரோ போனாங்க. இருங்க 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 இருங்க. ஐயோ இது வேற ஒரு தொல்லை தாங்க முடியல. எங்கள் டிவி ஆஃப் பண்ணிடலாம், டிவி ஆஃப் பண்ணிடலாம், அப்போ சத்தம் கேட்கும். நான் பார்த்தேன் நான் பார்த்தேன்.
இல்லை இல்லை இரு இரு.
மேசன் ஆலிவரா?
யாரோ மெசேஜ் போட்டிருக்காங்க friend.
We are gonna have to call it off man, something just came up.
To call it off.
Okay, எனக்கு இப்போ தான் ஒரு வேலை வந்திருக்கு, நான் முடிச்சதுக்கப்புறம் கால் பண்ணுறேன்.
Ah, come to Jessica tomorrow.
but நாளைக்கு டுமாரோ பார்த்துக்கலாம் அப்படின்ட்டுருக்கான்.
ஜெசிகாவும் வராளாம் டுமாரோ.
நாளைக்கு வரலாம்.
Okay okay. ஜெசிகாவா?
மேலே உண்மையிலுமே ஃப்ரெண்டு உண்மையிலுமே மேலே போனேன் பார்த்தீங்களா?
ஜெசிகா ஜெசிகா பார்த்தீங்க. சரி இரு, மேலே மேலே போகிறத பார்ப்போம். இல்லை ஜெசிகான்னு ஒரு
எனக்கு போகிறேன் இங்கே பயத்தில் இருக்குது. 14 வயசு பையன் இதுக்குள்ளே ஃபஸ்ட்டு போங்க.
அடா என்ன? I'm sorry to.
I am sorry Miles got you seat. Okay okay.
Okay okay okay, பரவாயில்லடா தங்கம், பரவாயில்லடா, நீ போடா. Ask my parents room. I don't know what.
Hey
ஏய் நாய் குலைக்குது, நாய் குலைக்குது. இருங்க இருங்க இருங்க, என்னாச்சு? லைட்டு போட முடியுமா?
light போட மறுபடியும் போய்ங்க.
யாரோ காரில் போகிறாங்க, எதுவும் தெரியல. சரி வாங்க நம்ம ரூம்.
கீழே போங்க, கீழே கீழே போங்க, கீழே போங்க, கீழே போங்க, இல்லை கீழே போங்க, கீழே போங்க.
ஆனால் யாரோ மேலே போனாங்க, நான் பார்த்தேன். இருங்க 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 இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, நான் பார்த்தேன்.
நம்ம ரூம் போங்க, நம்ம ரூம் போங்க, அங்கே போங்க, அங்கே அங்கே நம்ம ரூம் போய் பாருங்க.
நம்ம ரூம் லாக் பண்ணிட்டு வந்தோமா? இல்லை இல்லை, திறந்து விட்டு தான் வந்தோம்.
யாரும் இல்லை, யாரும் இல்லை.
ஒரு பீரோக்குள்ளே ஒளிஞ்சிருப்பானோ? பீரோ எங்கே இருக்கா நம்மள்ட்ட?
இருக்கு இருக்குதான்.
கபோர்டு
இது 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 அது இல்லை இங்கே. இது சரி கீழே போங்க.
இது ஓப்பன் பண்ண முடியலையே.
நாய் குலைச்சி என்னன்னு பார்த்துருவோம்.
சரி நான் அதை பார்க்குறேன் இருங்க. வேணுக்குனே பண்ணுறாங்களா இல்லை தெரியாமல் பண்ணுறாங்களா?
ஏய் யாரும் இல்லை, இல்லை யாரும் இல்லை.
இல்லை
வெளியே போமா?
வெளியே போய் பார்க்கலாம்.
வெளியே போய் பாருங்க.
இருங்க.
வெளியே போக முடியுதா?
வெளியே போக முடியுதா?
போக முடியுது. ஒரே நிமிஷம் நில்லுங்க. யாரும் இருக்காங்களா?
யாரும் இல்லை.
நாய் குலைச்சிச்சு.
நாய் எங்கே இருக்குது? இதுக்கு மேலே என்ன வெளியே போக முடியல.
வீட்டு வெளியே போக முடியலையா?
இதுக்கு மேலே வெளியே போக முடியல.
சரி ஓகே, இருங்க இருங்க. நாய் எங்கே குலைச்சி எங்கேன்னு தெரியல. வீடை சுற்றி பாருங்க, யாரும் இருக்காங்களான்ட்டு. யாரும் இல்லை, சரி யாரும் இல்லை.
இல்லை அதுக்கு மேலே பார்க்க முடியல.
ரோட்டில் பாருங்க, எனக்கு கண்ணு அங்கே யாரும் நிற்கிற மாதிரி தெரியுது மூலையில். இருங்க இருங்க,
இல்லை இல்லை யாரும் இல்லைங்க.
யாரும் இல்லையா? சரி உள்ளே போகலாம், வாங்க வாங்க.
ஆனால் நான் மேலே போனதை பார்த்தேன், அந்த ஒரு கால் மாதிரி போச்சு.
அது பிரம்ம. சரி அடுத்து அடுத்து
பிரம்மையா? ஏன் இது என்ன புரியல எனக்கு. இது கேம்
ஃப்ரெண்டு மெசேஜ் பாருங்க, அப்போ தான் அடுத்த ஸ்டோரி போகணும்னு நினைக்கிறேன்.
அவ்வளோதான்.
Okay tomorrow. Okay okay okay.
ஓ எங்களை ஏமாத்திராத, நாளைக்கு வந்துரு. Okay, I probably just go back to bed. ஓ தூங்க போகலாம், நம்ம தூங்க தான் போகணும்.
Oh bed தூங்க போயிட்டான்.
வாங்க தூங்க போகலாம். தேவையில்லாமல் ஏதோ ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
டிவி ஆஃப் பண்ணிட்டு வந்துட்டோமா?
ஆஃப் பண்ணிச்சு, ஆஃப் பண்ணிச்சு.
Okay okay.
அப்பா அம்மா தான் கரண்ட் பில் கட்டுறாங்க, உங்களுக்கு என்ன வந்துச்சு?
இருந்தாலும் நான் அப்புறம் வந்து அடி வாங்குறது நாம தானேங்க.
இல்லை சாரிங்க.
சரி தாவல் போட்டுருங்க ரூமை. எனக்கு வேறு ஐயோ
படுப்பதே நம் கடமை.
படுத்துருவோம்.
I remote.
ஓ இதெல்லாம் இதெல்லாம் இல்லைங்க, நான் இல்லை.
அடாடாடாடாடா, இதெல்லாம்
யாராவது ஹோம்ஒர்க் பண்ணுவாங்களா தூங்க போகும்போது?
இது என்னடா பிரச்சனை?
சரி ஹோம்ஒர்க் வேறு பண்ணணுமா?
எழுதுவோம் வாங்க. A plus B the whole ஸ்கொயர்னு கேட்டாங்கன்னா வெட்டி போடுவேன் அவனை.
12 3:30 12:30 வரைக்கும்.
12:30 12:30 வரைக்கும் படிக்கிறானா?
எங்க அப்பா தூங்கியிருப்பான்.
டே தம்பி, இவன் நம்ம பையன் கிடையாது.
தூங்கி
I got done. Homework முடிச்சிட்டானா?
12:30 வரைக்குமா? ஃபியூ ஹவர்ஸ் ஆமா. அது
இவன் நம்ம பையன் கிடையாது.
நம்ம ஆள் இல்லைப்பா அது.
நம்ம இல்லைப்பா, நம்மளா.
ஏங்க அது நைட்டு தான் 8 மணி நினைக்கிறேன்.
ஓ நைட்டு 8 மணியா?
ஆமாம் நைட்டு
மாம் Don't stay up too late your kid. You shouldn't get here from the Mister Paul this time.
அது don't stay to.
Don't stay up late.
ஓ, குழந்தைங்களோட அவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் இருக்காத, லேட் ஆயிரும்.
You shouldn't get here from Mister Paula this time.
Paula அவன் வீட்டுக்கு ஆப்போசிட்ல இருக்கிற அக்கா ஆன்ட்டி, அவங்ககிட்ட இருந்து நான் எதுவும் கேட்கக்கூடாது உன்னை பற்றி தப்பா அப்படின்ட்டு இருக்காங்க.
Oh okay okay okay. Oh oh
உன்னை பற்றி எதுவும் தப்பாக கேட்கக்கூடாதுன்னு இருக்காங்க.
சரி, அப்போ தூங்கலாமா இப்பயாவது?
படுத்துருவோம்.
இப்பயாவது தூங்க விடுங்களேன்டா மனுஷனை.
12:30 வரைக்கும் எவனா படிப்பானா ஹோம்ஒர்க்? சை.
விடு, அவன் தான் சாயந்தரம் நல்லா தூங்கியிருக்கானே 8:30 வரைக்கும். அப்புறம் நான் படி தொலைட்டான்.
ஆ 1
1:16 AM. ஏடா இப்போதான்டா. ஓ தண்ணி தாக எடுக்குது. அது ஏன்டா நைட்டு மட்டும் இந்த மாதிரி நான் 1 மணிக்கு தண்ணி தாக எடுக்குது?
Got up to get some water.
என்ன இவ்வளோ இருட்டாக இருக்குது? லைட் ஆன் பண்ணிட்டு தானே தூங்கணும். ஜென்ரேட்டர் ஆஃப் ஆயிடுச்சா?
ஏ இருங்க இருங்க, வெளியே பாருங்க யார் இருக்காங்கன்ட்டு.
இல்லைங்க, வேறு யாரும் இல்லைங்க. அதான் சத்தம் கேட்குது, தெரியுதா? இப்போ தட்டுறாங்க தட்டுறாங்க.
தட்டலை, கிளாக் கிளாக்.
ஓ கிளாக்கா?
ஏன்டா இப்படி மியூசிக் வேறு போடுறானுங்க?
லைட் எங்கே இருக்கு?
லைட் இல்லை, லைட் இல்லை. இருங்க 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 இருங்க, அங்கே போகாதீங்க.
வீட்டுக்கு ஒரு லைட் இல்லையா?
அங்கே லைட், அதான் லைட் போடாதீங்க, லைட் போடக்கூடாது. தண்ணி போய் விட்டு போயிடுங்க.
இங்கே தான் குளிக்கணுமா?
எனக்கு மியூசிக் வரைக்கும் எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கு.
ஏன்டா பயமுறுத்துற?
எனக்கு பக்குன்னு இருக்கே சத்தத்தை கேட்டா.
இருங்க, தண்ணி எங்க இருக்கு? தண்ணி ஃப்ரிட்ஜில் தான் வச்சிருப்பேன்.
தண்ணி அங்கே இருக்கு பாருங்க ஃப்ரிட்ஜில். அங்கே
ஓ இங்க இருக்கா? ஓகே,
அது எதுவும் பண்ணாதீங்க. அங்கே எதுவும் இல்லை, அங்கே எதுவும் இல்லை. தண்ணி குடிச்சு டக்குனு வாட்டருக்கு மேலே எடுத்துட்டு போயிருங்க.
மேலே எடுத்துகிட்டு போயிடலாமா?
சாத்துங்க சாத்துங்க, மேலே எடுத்துட்டு போயிருங்க.
இருங்க, இன்னொரு வாட்டர் பாட்டில் இருக்கு,
ஃப்ரிட்ஜை சாத்துங்கப்பா ஃபர்ஸ்ட்டு.
இதை தூக்கி வீசிட்டு.
ஃப்ரிட்ஜை சாத்துங்க.
இருங்க இருங்க.
எனக்கு சத்தத்தை போடாதீங்கண்ணா, எனக்கு வேறு நெஞ்சு டக்கு டக்குக்குது.
சரி வாங்க, தண்ணி மேலே எடுத்துகிட்டு போயிடுவோம். எதுவும் இல்லைங்க, நான் கூட இருக்கேன், பயப்படாதீங்க. இவன் ஏன் பொறுமையாக நடக்கிறான்னு
ஓ, மேலே பேரா இருந்தா வந்தாங்கன்னா யோசிச்சு பாருங்க. 14 வயசு பையனாக இருந்து பாருங்க நீங்கள். இப்போ நீங்கள் 20 வயசு இல்லை, 14 வயசு, வீட்டை தனியாக இருக்கீங்க.
இவ்வளோ தைரியமாக இருக்கான். நான் 20 வயசு ஆனையும் நான் இன்னும் தனியாக வீட்டில் தங்க மாட்டேன். ஆனால் இந்த இவன் 14 வயசுல இந்த அளவுக்கு தைரியமாக இருக்கானா ஒரு நல்ல.
அப்புறம் அந்த பயத்தை எனக்கு சொல்கிறீங்க.
நீ 1 மணிக்கு இமேஜா?
ஏ ஒரு இமேஜ். அது யாரு வெளியே நிற்கிறது? நம்ம வீடு தான்.
நம்ம வீட்டில் யாரும் வெளியே இருக்கா?
யாரு வீட்டு வெளியே நிற்கிறாங்க? யாரு இது?
ஏய் இதே இருங்க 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 இருங்க. நம்ம கதை தட்டுறாங்களா?
ஏ கதவு தட்டுறாங்க. ஏ கீழே போதீங்க, கீழே போதீங்க, கீழே போங்க போங்க, பார்த்துக்கலாம், போங்க போங்க.
நம்ம வீட்டு கதவுக்கு முன்னாடி யார் நிற்கிறா? அண்ணாத்த அண்ணாத்த.
கதவு திறந்தாதீங்க, நம்ம ஜன்னலை ஃபஸ்ட்டு பார்த்து வந்துடுவோம்.
இது சுயநல.
கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க, கீழே உட்காருங்க.
4 மெசேஜ் வந்திருக்கு, அம்மாவோட 4 மெசேஜ்.
Paula sent US creepy through the window. Okay, police call பண்ணுறாங்க. லாக் பண்ணிட்டு ரூம்ல இருந்துக்கோ, கதவுல எதுவும் ஆன்சர் பண்ணாத அப்படின்ட்டு இருக்காங்க. இருங்க உட்கார், மெசேஜ் இருங்க.
ஓ
அதுக்கு ஜன்னல் உட்காரு உட்கார் உட்கார் உட்காரு. கருச்சு சி சி சி. வெளியே பாருங்க யாரும் நிற்கிறாங்க. ஓடு ஓடுங்க, மேலே விடுங்க, மேலே விடுங்க, மேலே விடு, மேலே விடு, மேலே விடு, ஓடு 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 ஓடு.
ஐயோ ஏய்
ரூம் பேர், ரூம் பேர், ரூம் பேர், ரூம் பேர். அது எந்திரா, சி எடுத்து கவச்சிட்டு எந்திரா.
இரு இருடா இருடா, பயமுறுத்தாதடா. அவன் என்ன கதவை லாக் பண்ணி தானே இருக்கு.
ஆமா லாக்கில் தான் இருக்கு. உள்ள போ, உள்ள போ, வெட்டுக்களை ஒழிச்சுக்க, பெட்டு கதவு.
ஓ
சோ பெட்டுக்குள்ள பெட்டுக்குள்ள போய் ஒளி, பெட்டுக்குள்ள போய் ஒளி, பெட்டுக்குள்ள போய் ஒளி, பெட்டுக்குள்ள ஒளி, ஒளி, பெட்டுக்குள்ள ஒளி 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 டூ Hide.
Okay okay.
அப்படி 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 எதுவும் பண்ணாத.
அவன் வருவானா? அவன் எப்படி வர முடியும்? லாக்கில் தானே இருக்கு.
இல்லை இல்லை பார்ப்போம். எதுக்கு போய் ஒளிய சொன்னாங்களா? எதுக்கு நான் ஒளிஞ்சுக்க பெட்டுக்குள்ள?
இருங்க, ஏதாவது மெசேஜ் இருக்கான்னு பார்க்குறேன், இருங்க. Don't answer the door, don't not matter what he does.
அது எதுவுமே அவன்கிட்ட எதுவுமே கண்டுக்காத.
என்ன பண்ணாலும் நீ கண்டுக்காத. கண்ணாடி உடைக்கிறான், கண்ணாடி உடைக்கிறான், கண்ணாடி உடைக்கிறான், கண்ணாடி உடைக்கிறான். உள்ளே வரான், உடச்சிட்டான்.
உடச்சிட்டானா?
உள்ளே வரான், உள்ளே வரான், உள்ளே வரான், உள்ளே வரான்.
இல்லை இல்லை, யார் பெல் அடிக்கிறது?
காலிங். கண்ணாடி உடைச்சானே, அப்புறம் எது காலிங்? ஓ, உள்ளே வர முடியலையோ?
கண்ணாடி உடச்சு சத்தம் அடிச்சா?
சத்தம் கேட்டுச்சு, சத்தம் கேட்டுச்சு. கண்ணாடி உடைச்சான்.
இருங்க இருங்க, எந்திரிக்காதீங்க. எந்த நடந்தாலும் எந்திரிக்காதீங்க. அவன் நம்மளை வெளியே வர பிளான் போடுறான் நண்பா.
ஓ ஓகே ஓகே, நம்ம போவேணாம், போவேணாம்.
இப்படி காலிங் உடச்சிட்டு உள்ளதான் இருப்பான்.
ஆ, who is he?
காலிங் அடிச்சு it's Paul at the Dora.
Do you hear her?
Paul Paula ஆட்டில் டோர்ட்டு பவுலா ஆண்டி தான் இருக்காங்களா? Mom so sorry honey, everything gonna be right.
Moms.
Okay, அப்போ ஆண்டி தான் இருக்காங்க போல.
ஆட்டி அப்புறம் ஏன் கதவு ஜன்னல் உடைச்சாங்க? ஏன் என்னால் இது வெளியே வர முடியல?
வெளியே வாங்க.
வெளியே வர முடியலையே. ஆ okay okay, space space bar.
ஏன் வந்து போங்க போங்க, பொறுமையாக போங்க, பொறுமையாக போங்க.
இருங்க இருங்க. பொறுமையாக போனால் எப்படிங்க போய் சேர்றது? வாங்க, நீங்களும் வழிகாட்டலாம். ஏங்க இத்தனை நேரம் அடிக்கிறாங்க? அதான்.
ஏய் ஏய், அங்கே போகுது, அங்கே போகுது. உள்ள உள்ள போ, பெட்டுக்குள்ள போய் ஒளி. அங்கே தான் இருக்கான், அங்கே தான் இருக்கான். பெட்டுக்குள்ள போய் ஒளி, பெட்டுக்குள்ள போய்
அப்புறம் பவுலா யாரு?
சீக்கிரம் பெட்டுக்குள்ள. அந்த ரூம்ல தான் இருக்கான், அந்த ரூம்ல தான் இருக்கான். கதவு பெட்டுக்குள்ள போய் ஓடி, பெட்டுக்குள்ள போய். ஏங்க கண்ணாடி உடச்சி உள்ளே வந்துட்டான்.
ஓகே.
மேல் ரூம்ல வந்துட்டு இருக்கான். கீழே காலிங் அடிக்கிறது பவுலா ஆண்டி.
ஓ ஓகே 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 ஓகே. இதை இதை மெசேஜ் பண்ண முடியுமா?
போனீங்கன்னா முடிஞ்சிருக்கு இந்நேரம்.
மெசேஜ் இருங்க, மெசேஜ் வருது வருது வருது.
இல்லை பண்ண முடியாது. இருங்க இருங்க இருங்க. எங்கே வருது?
Thief inside, inside IN S.
D ஆ
ஐயோ, ஆ அக்கா போலீஸ் வந்துருச்சு.
அனுப்புங்க, சென்ட் பண்ணுங்க.
சென்ட் பண்ண முடியலையே.
முடியல முடியல, வெளியே வாங்க, வெளியே வந்து வெளியே.
போலீஸ் வந்துருச்சு, போலீஸ் வந்துருச்சு.
இருங்க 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 இருங்க.
ஆ இது
முடிஞ்சு நினைக்கிறேன். எந்திரிங்க, ஸ்பேஸ் அழுத்துங்க.
முடிஞ்சா?
ஆ கேம் பேர் முடிஞ்சு முடிஞ்சு.
கேம் பை ராய்.
அந்த ரூம்குள்ளே போங்க, அந்த ரூம்குள்ளே போங்க. இருக்கானா பார்ப்போம். அந்த ரூம்குள்ளே போங்க. திறங்க. ஜன்னல் திறந்து ஓடிட்டான். பொறுக்கி பயல. எப்பா
ஓ, மேலே ஏறி ஜன்னல் உடைச்சிருக்கான் பாத்தியா?
இல்லை இல்லை, ஜன்னலை உடச்சிட்டு வீட்டுக்குள்ளே வந்துட்டாங்க.
ஓ ஓகே ஓகே okay.
இந்த ரூம்ல ஒளிஞ்சிருக்கான். பெல் அடிச்சோன்னா யாரோ பெல் அடிக்கிறாங்கன்ட்டு. கதவை திறங்க. பவுலா ஆண்டி, ஆண்டி நல்லவளா காப்பாத்துறீங்க ஆண்டி.
Paula aunty காப்பாற்ற வந்த ஆண்டி.
எங்க இது ரியலாக நடந்திருக்கு பார்த்தீங்களா?
என்ன கேம் க்ளோஸ் ஆயிடுச்சு?
கேம் முடிஞ்சு, அவ்வளோதான்.
ஓ, ஃபஸ்ட் எபிசோடு.
First episode.
Okay, பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சின்ன கேம் தான்.
இது Fear to Fathom என்னன்னு பார்த்தீங்கன்னா ரியல் லைஃப்பில் நடக்கிறது வந்து இந்த அதில் ஒரு மேலே போங்களேன், அதில் ஒரு gmail.com காட்டும்.
so
அது தொடுங்க, ப்ளே கொடுங்க, சொல்கிறேன்.
ஆ இருங்க இருங்க, அதில் தா கீழே ஜிமெயில் காட்டுதா, feartofathomstories@gmail.com.
பிளேவா?
அந்த .comக்கு வந்து மெயில் நீங்கள் உங்களுக்கு நடந்த உண்மையாக நடந்த ஒரு க்ரீப்பி ஸ்டோரி, உங்களுக்கு நடந்தது ரியல் லைஃப்பில் நடந்த ஸ்டோரி நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க அதை கேமாக மாற்றி இந்த மாதிரி இதெல்லாம் வந்து உண்மையிலே யாருக்கும் நடந்திருக்கு, இந்த கேம் இந்த ஸ்டோரி என்ன நடந்திருக்கு, நடந்த விஷயத்த அவங்க கேமை மாற்றிருக்காங்க.
ஓ! நிஜமா நடந்த ஒரு விஷயம். அப்போது இந்த மாதிரி எத்தனை எபிசோட் இருக்குது?
இன்னும் 4 எபிசோடு இருக்குது.
நார்வுட் இருக்கு. 4 எபிசோட். ஓகே. இது வாங்கினா நம்ம இப்போ பை பண்ணோம். ஓகே.
ஆமாம்,
இந்த கேம் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லுங்கள்.
கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அடுத்த எபிசோட் பண்ணலான்னா செகண்ட் எபிசோட் நீங்கள் சொன்னீங்கன்னா எங்கள் போடுறோம்.
பிடிச்சிருந்தா அடுத்து சொல்லுங்கள். 250 ரூபா செகண்ட் எபிசோடு சொன்னீங்கன்னா நாங்கள் செகண்ட் எபிசோடு பண்ணுறோம். இதெல்லாம் கார்லாம் வருது. எனக்கு என்னமோ தனியாக ஒரு வீட்டில் போய் ஏதோ
இதுதான் பெண்.
சூப்பர் மார்க்கெட்லாம் வருது.
அதான் இது நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். 19 வயசு.
நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். செகண்ட் பார்ட்லாம் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓ வண்டி ஓட்டு போகிற பொண்ணுன்னு நினைக்கிறேன். செகண்ட் எபிசோடில் 19 வயசு, 19 வயசு.
ஓ, செகண்ட் பார்ட்டில் Okay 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 okay.
ட்ரெண்டார்.
சரி, அப்போனா இது எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள்.
ஓகே
இதோட செகண்ட் பார்ட் நம்ம வந்துட்டு கூடிய விரைவில் பண்ணுறோம்.
ஓ ஓகே
ஓகேவா? ஓகே, எத்தனை நிமிஷம் ஆச்சுன்னா கரெக்டாக LIVE வந்து 19 நிமிஷம் ஆயிருக்கு. 19 நிமிஷத்தில் இந்த கேமை முடிச்சிட்டோம்.
முடிச்சிட்டோம்.
ஆமாம், முடிச்சிட்டோம்.
கமெண்ட். சரி,
இது உள்ள கரெக்டாக தான் இந்த வாட்டி I think எல்லாமே நாங்கள் ஓரளவுக்கு ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்.
ஆமாம், வாய்ஸும் ஓகே.
வாய்ஸும் ஓரளவுக்கு வாய்ஸும் கேமும் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். திரும்ப நான் போட்டு பார்க்குறேன்.
அப்புறம் கேமராவும் ஆங்கிள் வச்சாச்சு கரெக்டாக.
ஏதாவது குறை இருந்ததுன்னா சொல்லுங்கள். ஆமாம், குறை இருந்தாலும் சொல்லுங்கள்.
வா,
வேறு என்ன ஏதோ பண்ணலாமா இல்லை முடிச்சிடலாமா?
அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை, முடிச்சிடலாம்.
ஓகே, சரி, ஓகே.
ஓகே,
இத்துடன் இந்த லைவை முடிக்கிறேன்.
இந்த கேம் முடிஞ்சு. உங்களுடைய நிர்மலராஜ் பாரிவேல்
கருத்துக்களை பரிவல் கருத்துக்களை கமெண்டில் தகா தகான்னு அடித்து இருக்கு பிடிச்சின்னு எழுதி இந்த லைவ் ஸ்ட்ரீம் முடிக்கிறோம்.
சொல்லுங்கள். லைவை முடிச்சுக்கிறோம்.
Bye bye.
Bye bye.